இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அணைக்கரையில் ஒரு சட்டரில் மட்டும் செம்ம தண்ணி போயிட்டு இருக்கு பாருங்க. செம்ம தண்ணி போயிட்டு இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி வலையை வச்சு சின்ன மீன் பிடிக்கிற வலை தான் நீங்கள் வீச போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வலையில பெரிய மீன் மாட்டுமா சின்ன மீன் மாட்டுமா?
எல்லாமே மட்டும்.
எல்லாமே மாட்ட மாட்டிருக்கு. அதில் தான் இப்போ வலையை போட போகிறாங்க. பாருங்க எவ்வளோ தண்ணி போயிட்டு இருக்கு. கண்ணு பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கு பாருங்க. எல்லா மீனுமே மாட்டும்ல.
ஆ வீடியோ பிடி, வீடியோ பிடி.
மீன் இருக்கா? சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா அண்ணன் மீனை புதுசாக இருக்கு. அப்பா ஏதோ ஒரு மீன் அடிச்சுட்டு வருது. கடல் மீன்லாம் வந்துருக்கு பாருங்க. ரெண்டு கடல் மீன். இந்த மீனோட பேர் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது கடல்லையும் வாழும், ஆத்துலையும் வாழும். இதான் நம்ம பையன். ஆ போடணும் போடணும் சூப்பர்.
அதான் ஏறிச்சு இப்போ, அதான் போட்டேன்.
ஆ ஆ நல்ல கூட்டம். ஆ எல்லாம் ஒரே சைஸா இருக்கு.